வணக்கம். கலியுகம், இது கலியுகம் தானே, என்னடா இது கலியுகத்துல இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கலியுகமா போயிடுச்சுங்க அப்படின்னு வருத்தப்படும். இங்க கலியுகம் அப்படித்தான் இருக்கும். நல்லவர்கள் கெட்டவர்களாக சித்தரிக்கப்படுவார்கள். கெட்டவர்களுக்கு பெரிய பெரிய பதவிகள், அரியணைகள் அப்படின்ட்டுலாம் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் கூட ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது, ஏப்பா எம்எல்ஏ பொண்டாட்டி வந்து எம்எல்ஏ ரேஞ்சுக்கு ஆடுதுப்பா அப்படின்னாரு. அதாவது ஒரு எம்எல்ஏ எம்எல்ஏ உடைய மனைவி எம்எல்ஏ ரேஞ்சுக்கு ஆடுறாங்க அப்படின்னு வருத்தப்படுறாரு. இது இப்படித்தான் நடக்கும். கவுன்சிலருடைய மனைவி வந்து கவுன்சிலராகவே இருப்பாங்க. இன்னும் பல பகுதியில கவுன்சிலர் வந்து பெண்மணியா இருப்பாங்க. அவங்க கணவன் வந்து கவுன்சிலர் ரேஞ்சுக்கு, மேயர் ரேஞ்சுக்கு, உதவி மேயர் ரேஞ்சுக்கு, ஏடிஎஸ்பி ரேஞ்சுக்கு, இது மாதிரி காவல்துறை, அந்த துறை, இந்த துறை, எல்லா அரசியல் மட்டங்கள்லையும் எல்லா அதிகார வர்க்கங்கள்லையும் எல்லாரும் இருந்துருவாங்க. ஒருத்தங்க அரசியலுக்குள்ளார வந்துட்டா அவன் புருஷன், பொண்டாட்டி, அண்ணன், தம்பி, மச்சான், மச்சினன், ஒண்ணு விட்ட ரெண்டு விட்ட, அத்தை பையன், அத்தை பேரன், மாமா பையன், மாமா பேரன், கொழுந்தியா, கொழுந்தியா புருஷன், இப்படி எல்லாரும் ஒண்ணு கூடி ஒட்டுமொத்த மக்களையும் கும்மி அடிப்பாங்க அப்படின்னு என் ஃப்ரெண்டு நொந்து நூலாகி சொன்னான். இதெல்லாம் நடக்கிறது தான். நானும் இந்த முப்பத்தைந்து வருட பத்திரிகை உலக வாழ்க்கையில இந்த மாதிரி கணவர் எம்எல்ஏவா இருப்பாரு, மனைவி ஒரு எம்எல் வீட்டு எம்எல்ஏ அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. வாத்தியாருடைய மனைவியவே நிறைய பேர் வாத்தியார் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த எம்எல்ஏவுக்கு மனைவியா இருக்கிறவங்களும் அந்த பந்தா அந்த படாடாவோட தூள் சொர்ணாக்கா ரேஞ்சுக்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் நம்ம தெலுங்கு சினிமாவில மட்டும் இல்ல, தமிழ் சினிமாவில மட்டும் இல்ல, இந்திய அரசியல் வரைபடங்களுக்குள்ளார இருக்கிற எல்லா தொகுதிகள்லையும் இந்த இடவெடுத்த அரசியலை நம்மளால பார்க்க முடியும். ஆக இங்க நல்லவனுக்கு ஏங்க மரியாதையே கிடைக்க மாட்டேங்குது, கெட்டவனுக்கு எல்லாமே தங்க தாம்பாளத்துல வச்சு கிடைச்சிருதே அப்படின்னு நம்ம பார்க்க சொல்றோம். கோடீஸ்வரர்கள் கோடி கோடியா சம்பாதிச்சுட்டே இருக்காங்க, லட்சாதிபதிகள் அப்படியே பல ஆயிரங்களா குறைஞ்சு குறைஞ்சு கடன்காரனா ஆயிட்டே இருக்காங்க அப்படின்னு எல்லாம் இது சொல்லப்படும். இது எல்லாத்துக்குமே கர்மா தான் காரணம். கர்மா அப்படிங்கிறது ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, போன ஜென்மத்தினுடைய பிரச்சனைகள் தான், நாம செய்த தவறுகள் தான் இன்னைக்கு நமக்கு கர்மாவா வந்திருக்கு. இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா போன ஜென்மத்து கர்மான்னா இந்த கர்மாவுக்கு உண்டான கர்மா பிரச்சனைகளை நாம கழித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை வருது, கொன்னுடுவண்டா அப்படின்னு என்னை ஒருத்தன் மிரட்டுறானா, ரைட்டு, என்னுடைய கர்ம வினை தொலைஞ்சிருச்சு. என்னடா சாவு கிராக்கி அப்படின்னு ராம்ஜியை ஒருத்தன் திட்டினான்னா என்னுடைய கர்மா தொலைஞ்சிருச்சு.
என்னை ஒருத்தர் சட்டையை கொத்து பிடிச்சிட்டு ஐயோ நீங்களா, நான் வேற யாரும் நினைச்சிட்டேங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னானா, அப்படி சட்டையை பிடித்த அவமானத்தின் மூலமாகவே என்னுடைய கர்மா தொலைஞ்சிருச்சு, குறைஞ்சிருச்சு, குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு கோடி கோடியா சம்பாதிச்சிருப்பான், மாட மாளிகையா இருப்பான், அந்த சுத்து வட்டார சுத்துப்பட்டு பதினெட்டு பட்டி கிராமம் வகையில அத்தனை ஊருக்கும் கான்ட்ராக்ட் வேலையை எடுத்துக்குவான், கோடி கோடியா லட்ச லட்சமா பணம் பணமா சம்பாதிப்பான். அந்த கான்ட்ராக்ட்ல ஊழல், இந்த கான்ட்ராக்ட்ல அப்படின்னுவான். காசுக்கு பஞ்சம் இல்ல, பூர்வீக சொத்து இருக்கு, பணம் இருக்கு, பந்தா இருக்கு, அரசியல் செல்வா இருக்கு. ரோட்ல நடந்தாலே அண்ணே வணக்கம்னே வணக்கம்னே அப்படின்னு வடிவேலு நடந்து போனாக்க வணக்கம் சொல்றதுக்கு நிறைய பேர்லாம் இருப்பாங்க. ஆனா அத்தனையும் பாவம், அத்தனையும் பாவ மூட்டைகள். அத்தனை பாவ மூட்டைகளுக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது சாமி. ஆனால் உன்னுடைய குழந்தைகளுக்கு நிறைய பேர் வீட்டுல பார்த்திருப்பீங்க, ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், அஞ்சு தலைமுறைக்கு சொத்து சேர்த்திருப்பான். எங்க அக்கா எங்க அவங்கெல்லாம் கோயிலுக்கு அவ்வளவு தானங்கள் செய்தவர்கள், நாங்க கோவிலுக்கு நாங்க இப்படிலாம் பண்ணிருக்கோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்க வீட்டுல பார்த்தா ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பையன் இருப்பான், உள்ள ஒரு பொண்ணு இருப்பாங்க, அல்லது வாய் பேச முடியாமல் ஒரு மனைவி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிடுவாங்க. நேற்று வரைக்கும் நல்லா தாங்க இருந்தாங்க, இப்ப அந்த லேடி வந்து இப்படி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நகை நட்டுக்கு பஞ்சம் இருக்காது, காசு பணத்துக்கு குறைவு இருக்காது. யார் கேட்டாலும் உடனே வட்டிக்கு பணம் கொடுப்பாங்க. அஞ்சு பைசா வட்டி, ஆறு பைசா வட்டி அப்படின்ட்டுலாம் கொடுப்பாங்க. இப்படி வட்டிக்கு பணம் கொடுப்பாங்க, இப்படி கான்ட்ராக்ட்ல இருந்து பணம் வரும். இங்க புருஷங்காரன் எம்எல்ஏ பொண்டாட்டி, எம்எல்ஏ பொண்டாட்டி அப்படிங்கிற ஜபர்தஸ்தோட அவங்க வலம் வந்துகிட்டு எல்லாம் இருப்பாங்க. கூப்பிட்டாக்க ஏய் அப்படின்னு கூப்பிட்டா ஐம்பது பேர் திரும்பி பார்த்து என்னம்மா அப்படின்ற சொல்றதுக்கெல்லாம் இருக்கும். ஆனா இதெல்லாம் நிலைக்காதுடா சார், இதெல்லாம் கர்மா. உன் கர்மாவை தொலைப்பதற்கு மிகப்பெரிய அடியை கொடுப்பதற்கு கடவுள் காத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இதே போல பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பொய் சொல்லிட்டு இருக்கிறல இந்த வாயால உனக்கு போஜனம் கிடைக்காது. சில பேர் சொல்லுவோம், எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. பஸ் ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க, நான் சொந்த ஊருக்கு போகணுங்க. பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெண்மணி ஒருத்தங்க தலகாணி மாதிரி பைய வச்சுக்கிட்டு ரோட்ல, நம்ம வீட்டு ரோட்ல படுத்து கிடந்தாங்க. எந்திரிச்சு என்னம்மா உனக்கு பிரச்சனை, மயங்கி விழுந்துட்டியா, இல்ல தலகாணி மாதிரி வச்சிருக்கிறே, என்னம்மா பிரச்சனைன்னு கேட்டா சிவகாசியிலேருந்து வந்தேங்க அப்படின்றாங்க. இன்னும் பக்கமா போய் என்னம்மா தலையை தலையை தடவிட்டு இருக்கேன்னு தலையை தடவி பார்த்தா தலையில இருந்து ரத்தம் வருது. போதா குறைக்கு வாயிலிருந்து நாத்தம் வருது. என்ன நாத்தம்? பொய் நாத்தம். என்ன பொய் நாத்தம்? தண்ணி அடிச்சிருக்கு அந்த பொம்பளை.
ஆம்ப தண்ணி அடிக்கிறதுல ஆம்பளை பொம்பளை வித்தியாசமே கிடையாது. இன்னைக்கு பணக்காரன் ஏசி ரூம்ல உட்காந்து ஸ்டைலா தண்ணி அடிக்கிறான், வீட்டுக்கு போய் வாந்தி எடுக்கிறான். கையில காசு கம்மியா இருக்கிறவன் டாஸ்மாக்ல சரக்கு வாங்கின்னு அங்க இருக்கிற மூத்திர நாத்தம் வாந்தி நாத்தத்தெல்லாம் சகிச்சிக்காம ஏதோ ஒரு இருட்டாம் பக்கமா நுழைஞ்சு அங்க வந்து இந்த சாராயத்தை அடிக்கிறான், விஸ்கி அடிக்கிறான், பிராந்தி அடிக்கிறான். பொம்பளைங்க ஹாஸ்டலுக்கு போய் அடிக்குதுவோம். இப்படி எல்லாம் நாடு கேவலமா போயிட்டு இருக்கிற நிலைமையில அந்த பெண்மணி இப்படி வந்து சிவகாசி சொந்த ஊருங்க, நான் ஊருக்கு போகணுங்க அப்படி இப்படின்னு சொல்லிச்சு. அந்த அம்மாவை கொஞ்சம் வழி அனுப்பிச்சு விட்டோம். அதுக்கப்புறம் அந்த அம்மா போயிடுச்சு. இதெல்லாம் கர்மம், பாவம். இந்த பாவத்துக்கெல்லாம் தண்டனையை அனுபவிச்சே தீரணும். நீ எவ்வளவு பெரிய அரசியல் எந்திரத்துல நீ சுழன்றுட்டு இருந்தாலும் சரி, இல்ல மக்கள் செல்வாக்கு உனக்கு இருந்தாலும் சரி, இல்ல தலைமுறை தலைமுறையா சொத்து சேர்த்து இருந்தாலும் சரி, நீ வெறும் சுண்ணாம்பு டப்பி தான் அப்படின்னு கடவுள் உணர்த்தக்கூடியதுதான் இந்த கலியுகம். இந்த கலியுகத்துல நாம வழிபட வேண்டிய முக்கியமான தெய்வம் பைரவர். கலியுகத்துக்கு கால பைரவர் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. நல்லவனுக்கு வாழ்க்கையே இல்லைங்க சொல்லாதீங்க. இதை எங்க கிட்ட சொல்லாதீங்க, யாருக்கிட்ட சொல்லணும்? பைரவர்கிட்ட போய் சொல்லுங்க. ஏப்பா கலியுகத்துக்கு கால பைரவர் நீதானே, நான் நல்லவப்பா, ஆனா ஏப்பா எனக்கு இம்புட்டு சோதனை, ஏப்பா நான் பத்து பைசா யாருக்கிட்டையும் லஞ்சம் வாங்கலப்பா, பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு கான்ட்ராக்ட்னு சொல்லி எடுத்துட்டு அதுல மூணு லட்சம் ரூபாய் லவட்டிக்கலப்பா நானு, ஆனா எனக்கு ஏப்பா இவ்வளவு சோதனை, நான் ஏப்பா இவ்வளவு கஷ்டப்படணும், எனக்கு ஏப்பா என்னை சுத்தி இருக்கிற சொந்தங்களால எனக்கு இவ்வளவு கவலைகள், இந்த ஊரு இந்த உலகம்லாம் கெட்டவனுக்கு கூஜா தூக்குதேப்பா. இதெல்லாத்தையும் பைரவர்கிட்ட சொல்லுங்க. எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி இவன் இருக்கான்ப்பா, எனக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் இவங்களா இருக்குமோன்னு தோணுதுப்பா. எல்லாத்துட்டையும் ஒரு பாட்டம் தேய்பிறை அஷ்டமி நாள்ல போய் பைரவர்கிட்ட கொட்டி தீத்துருங்க. உங்களுடைய எதிரிகளை துவம்சம் பண்ணிடுவான், அழிச்சிருவான். காசு காணாம போயிரும், பணம் கரைஞ்சு போயிரும், பரம்பரை மரியாதைகள் தவிடு பொடியாகி துவம்சமாகி தரமட்டமாயிரும். பதவி, அந்தஸ்து, பணாடாவும், கூப்பிட்டா பத்து பேரு, கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்ட், இந்த கான்ட்ராக்ட், அதுல லஞ்சம் இதுல லஞ்சம்னு வாங்கி பிச்சை எடுக்கிற காசு நிலைத்ததாக சரித்திரமே இல்லை. அதனால எவ்வளவு பெரிய உயரத்துல இருந்தாலும் அவன் விழறது எவ்வளவு பெரிய அடி அப்படின்னு பாருங்க. நம்ம ரெண்டு அடியில இருந்து நாம விழுவோம், ஆனா இருநூறு அடியில இருந்து அவன் விழுவான். அப்படி விழுந்தவன் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு எலும்புகள் நொறுங்கி போய் கிடப்பான். அந்த ஊரே அவனை காரி துப்பும். எவன்லாம் அவனை பெரிய அதிகாரின்னு நினைச்சானோ, எவன்லாம் பெரிய அவனை அரசியல் அப்படின்னு கொண்டாடுனானோ, எவன்லாம் அவனை மந்திரின்னு நினைச்சானோ, கவுன்சிலர்னு நினைச்சானோ, சேர்மன் நினைச்சானோ, எம்எல்ஏ பொண்டாட்டி அப்படின்னு நினைச்சானோ, அவங்களுடைய வாழ்க்கை காரி துப்பப்படுகிற நிலையாமாகும். கலியுகத்துக்கு கால பைரவர், எதிரிகளை துவம்சம் செய்பவர் கால பைரவர். கால பைரவரை வணங்கி வழிபடுவதை தொடர்ந்து வழக்கமா வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில எதிரிகள் தொல்லை, எதிர்ப்புகள் விஷயம் எல்லாமே காணாம போயிடும். உங்களுக்கு பக்கபலமா இருப்பார். உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல வழியை காட்டுவார். நல்லவர்களை கடவுள் சோதிப்பார். ஆனால் ஒருபோதும் கடவுள் நம்மை நல்லவர்களை கைவிட மாட்டார். கெட்டவர்களை வாரி வாரி கொடுப்பார், ஆனால் கைவிட்டு விடுவார். இது என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்கள் எழுதிய பாட்ஷா படத்திற்கான வசனம். பைரவரை வணங்குவோம், பயமின்றி வாழ்வோம். வணக்கம்.